தசவுஃப் அடைவது என்பது ஃபர்து ஐன், கட்டாய கடமைகளில் ஒன்றாகும். ஏனெனில் அல்லாஹ் கது அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தங்களுடைய இதயங்களை பரிசுத்தம் செய்தார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என கூறுகின்றான் சூரத்துல் ஆலாவிலே. இங்கு இதயத்தை பரிசுத்தம் செய்வது என்பது தன்னால் இயலாத விஷயம். அதற்காக ஒரு வழிகாட்டி தேவைப்படுகின்றார். இந்த நிலையிலே நாம் ஏன் இந்த வம்பு என்று ஒதுங்கிவிட்ட நிலையிலே நம்மளை ஒதுக்கிவிட்டு அவன் அல்லாஹ் விட்டு நம்மை தூரமாக்கி விடுவான். இந்த தசவுஃப் கலையிலே தூரமாக்கிவிட்ட பின்னர் நம்முடைய இதயத்திலே அவன் அமர்ந்து வெளிரங்க அமல்களிலே போக்கு காட்டிய வண்ணமாக நம்மளை ஒரு அடையாளம் மக்களுக்கு சொல்லி வைப்பான். தோற்றங்கள் மட்டும் வெளியிலே அழகாக இருக்கும், ஆனால் உள்ளங்களிலே ஷைத்தான் தன்னுடைய ஆட்சியை செலுத்திக் கொண்டிருப்பான். ஆனால் தசவுஃப் கலையிலே தோற்றமும் இருக்கும், இதயத்திலே அல்லாஹ்வுடைய ஆட்சியும் இருக்கும். ஆதலால் ஷைத்தான் செய்யக்கூடிய புரளிதான் தசவுஃபை ஒவ்வொரு காலமும் மக்கள் மத்தியிலே குருட்டுத்தனமாக போதிக்கக்கூடிய சில ஷைத்தானி பீர்மார்கள் உருவாக்குவதும், மறுப்பவர்களை மற்றொரு பக்கம் உருவாக்குவதும் இது அவனுடைய வேலை. ஆனால் அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ தன்னுடைய நேசத்தை சரியான ஒரு வழிகாட்டி மூலம் அளிக்கத்தான் செய்கின்றான். இஹ்யா உலூமுத்தீன் மிகச்சிறந்த ஆன்மீக நூல்களில் இன்றும் நம் முன் கிடைக்கின்றது. மிகப்பெரிய வால்யூம்களிலே பலவிதமான பிரிவுகளிலே இறைவனை நினைவு கூர்ந்தால் அவனை சரியான வழிகாட்டி மூலமாக அல்லாஹ் அடைய வாய்ப்புண்டு என்றும், அல்லாஹ்வை திக்ர் செய்வதால் எந்தெந்த பலன்கள் எப்படி கிடைக்கின்றன என்பதும் விலாவாரியாக அவர்கள் அதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சில மதரசாக்களிலே அதை படித்துக் கொடுப்பதும், பல மதரசாக்களிலே அதை அதிலிருந்து தூரமாகிவிடும் என்று நாம் பார்க்கின்றோம். ஆதலால் மக்கள் மத்தியிலே இந்த ஒரு ஃபர்து ஐன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுக்கு மிகவும் பிரியமான இந்த தசவுஃப் கலை ஷைத்தான் மக்கள் மத்தியிலே சர்ச்சைக்குள்ளாகி அவன் நம்மளை வெறுப்புக்குள்ளாகி விடுகின்றான் என்பதுதான் உண்மை.
இந்த வழிமுறைக்கு பேரு குர்பே இலாஹி. குர்பே இலாஹின்னு என்ன? இறைவனுடைய அருகில் நாம் மேலும் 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 செல்ல வேண்டும். எந்த அளவுக்கு அந்த மனிதன் அருகில செல்றானோ அந்த அளவுக்கு அவனுடைய ரூஹல வலிமை அதிகமாகுது. எப்படி படிப்புல ஒரு மொதல் வருஷம் ஜும்ரா ஓதுனவங்களும் சரி, 7 வருஷம் முடிச்சவங்களுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் மற்ற எல்லா விஷயங்களையும் சரி, அதிக சுலூக்கு கிடைக்க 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 ரூஹுல வலிமை அதிகமாகுது. அவங்களோட தக்குவாவும் அதிகம் நல்லா இருக்கும், அவங்களுடைய வணக்கங்களும் ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கும். सुलूक जहाँ जो मिलता है वहीं जाना सही है, लेकिन आजकल मौजूदा ज़माने में जहाँ तक हमारा निगाह है, हज़रत शेख ने फरमाया अब जो मौजूदा जो ज़माने में सुलूक हमारे पास है, हम बाकी किसी को कमज़ोर नहीं कहते, कमतर नहीं समझते हैं, उनका नसीब में नहीं है। काश अगर हमारा ज़माने के बाद किसी और को झोली में चले जाए, मर्जी है उसको किसी को दे दे। ये हम घमंडी से रियाकारी से नहीं कहते हमारे पास है। नबी अलैहिस्सलाम हुक्म दिए इसलिए हम बांट रहे हैं, दूसरा कुछ भी नहीं है। तो நபி அலைஹிஸ்ஸலாம் உத்தரவு கொடுத்ததுனால நம்ம இந்த படித்தரங்களையும் நம்ம அழிக்கிற மொழியில் நம்மள்ட்ட ஒன்றும் ஒரு சிறப்பு அம்சங்கள் நம்ம எங்கேயோ போய் ஏதோ சம்பாரிச்சு வாங்கி வச்சிருக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அவங்க கொடுக்க சொன்னாங்க, அவங்க உத்தரவு தான் இதில் செயல்படுறது. ஸோ வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். तो वाखिर दावाना अनिल अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
या वलीउल्लाह सलामुन अलैक।